என்ன பண்ணிட்டு இருக்க?
தெரியலையே.
இந்தா தேவி, நான் உன்கிட்ட ஒரு ஐநூறு ரூபா வாங்கியிருந்தேன்ல, இந்தா.
மீனா, தேவி எங்க கொடுத்தா? நான் தானே உனக்கு கொடுத்தேன்.
அதானே, நான் உனக்கு பணமே கொடுக்கலையே மீனா.
நீ கொடுக்கலையா? மறந்துட்டேன். இந்தாங்கக்கா.
என்ன மீனா, புதுசா மறதியெல்லாம் வந்துருச்சா உனக்கு?
இல்ல, ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்தேன்.
சரி, ஒரு பதினஞ்சு முழம் பூ கேட்டிருந்தனே, கொண்டு வந்தியா?
ம், எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா. இந்தாங்க.
என்ன மீனா இது?
நீங்க தானே பூ கேட்டீங்க?
நான் தான் கேட்டேன். ஆனா நீ என்ன சாமந்தி பூ கொண்டு வந்திருக்க? நான் மல்லில கேட்டேன். கஸ்டமர் கல்யாணத்துக்கு போறதுக்காக கேட்டாங்க, இதை எப்படி வச்சுட்டு போவாங்க?
இல்லக்கா, நீங்க சாமந்தி பூ தானே எடுத்துட்டு வர சொன்னீங்க.
நான் என்ன கேட்டேன்னு எனக்கு தெரியாதா? அதுவும் கல்யாணத்துக்குன்னு சொல்லி தானே கேட்டிருந்தேன்.
இல்ல சாரிக்கா, ஏதோ ஞாபகத்துல மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஐயையோ, இந்த வயசுல உனக்கு இவ்ளோ ஞாபக மறதி வந்துருச்சா? வல்லாரக்கீரைய பொரியல் பண்ணி சாப்பிடு, ஞாபக சக்திக்கு நல்லா இருக்கும்.
அட எவடா இவ, நான் பூ வரலன்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ கீரைய பத்தி பேசிட்டு இருக்க. கஸ்டமர் இப்ப பூ கேட்டு வருவாங்க.
அக்கா, கஸ்டமர் வரதுக்குள்ள நான் பூ கட்டி கொடுத்துட்றேன்க்கா.
மீனா, என்னாச்சு உனக்கு? உடம்பு ஏதோ சரியில்லையா? நம்ம குரூப்லயே நீ தான் தெளிவா இருப்ப, இன்னைக்கு ரொம்ப குழம்பி போயிருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை
வீட்ல ஏதாவது பிரச்சனையா மீனா?
அக்கா. அம்மா சாமந்தி பூ கட்ட சொல்லியிருந்தாங்க, நான் மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி, நான் போய் கஸ்டமர் வரதுக்குள்ள கட்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
உன் முகமே சரியில்லையே, ஏதாவது மறைக்கிறியா என்ன?
ஆ, நான் என்ன மறைக்கிறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை
மீனா, ஏன் மீனா டென்ஷன் ஆகுற? முத்து கூட ஏதாவது சண்டை போட்டியா? அதான் சொல்லாம மறைக்கிறியான்னு அவ கேட்டா. ஏன்னா நீ தான் அவரை விட்டு கொடுக்க மாட்டல.
அக்கா. அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்றேன்லக்கா. நான் போய் பூ எடுக்கணும், போயிட்டு வந்துடுறேன்.
என்னடி ஆச்சு இவளுக்கு?
தெரியலக்கா, ஒரு மாதிரியா தான் இருக்கா. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
எனக்கு தெரிஞ்சு முத்து கூட தான் ஏதாவது பிரச்சனையா இருக்கும். இல்லனா இவ ஏன் இப்படி இருக்க போறா?
ம்,
பூவை கூட மறந்து வச்சுட்டு போயிட்டா இவ.
என்னதாண்டி பிரச்சனையா இருக்கும்?
தெரியலக்கா, என்னமோ மாதிரி இருக்கா.
அக்கா,
வாப்பா முத்து, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
ம்.
என்ன பத்தி பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க?
மீனா இப்பதானே வந்துட்டு போச்சு.
ஆமா, ஏதோ பூ கொடுக்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தா.
என்னண்ணா மீனா கூட ஏதாவது சண்டை போட்டீங்களா? அவளை திட்டினீங்களா என்ன?
அட ஏம்மா நீ வேற, அவளை கடைசியா எப்ப திட்டினேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அவ தான் என்ன எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருக்கிறா. இந்த பொண்டாட்டிங்க வார்த்தையால கூட திட்ட வேணாம், இந்த கண்ணை உருட்டி உருட்டி பார்த்தாலே நாங்கெல்லாம் ஆஃப் ஆயிடுறோம். என்னடா?
அது சரி.
ஆமா, நீ ஏன் சண்டையானு கேட்குற?
நாங்களும் பாத்துக்கிட்டே இருக்கோம். கொஞ்ச நாளா மீனா ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கு. அதுவும் ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கா. அதான் நீங்க ஏதோ திட்டிட்டீங்களோ சண்டை போட்டீங்களோன்னு கேட்டோம்.
இதை பற்றி நானே உங்ககிட்ட பேசணும்னு தான் இருந்தேன். இப்போ நீங்கள்லாம் இங்கே நிற்கிறத பார்த்தா நான் வண்டியை ஓரம் கட்டிட்டு வந்தேன். நீ சொல்கிறது கரெக்டு தான். நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே மீனா ஒரு மாதிரி தான் இருக்கிறா.
ஊர்ல ஏதாவது பிரச்சனை ஆயிருச்சோ?
ஏ, அதெல்லாம் எதுவுமே நடக்கலடா. எல்லாரும் ஜாலியாக போனோம், தீபாவளி கொண்டாடிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துட்டோம். எதுக்கு இப்படி இருக்கான்னு தான் தெரில.
என்னடா?
அதான் உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாலா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு போலான் தான் வந்தேன்.
இல்லன்னு எங்க கிட்ட எதுவுமே சொல்லல அவ. நாங்களும் கேட்டோம், ஆனா அவ ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டு போறா. ஆனா அவ ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கான்னு மட்டும் தெரியுது.
அது என்ன குழப்பம்னு தெரியாம தானே நானும் குழம்பி போயிருக்கிறேன்.
மீனா அப்படிதான்ப்பா, ஏதாவது சின்ன விஷயம் இருந்தாலும் மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். வேற ஏதோ மனசுல இருக்கு, நீ தான் கண்டுபிடிக்கணும்.
ஆ ஆ பொண்ணுங்க மனசுக்குள்ளே இருக்கிறத கண்டுபிடிக்கிறதும் கடலுக்குள்ளே புதையல தேடி போகிறதும் ஒன்று தான்க்கா. தசை தெரியாமல் சுத்த விட்டுரும். சரி, நான் என்னன்னு பார்க்குறேன். வரேன்
சரிங்கண்ணா.
சரிப்பா.
வரேன்க்கா.
டேய், என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
இல்லைடா, மீனா வீட்டில் தான் ரொம்ப டல்லாக இருக்கா. வெளியில் ஃப்ரெண்ட்ஸு கூட சகஜமாக சிரித்து பேசி சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் அப்படி தான் இருக்கிறா. எனக்கு ஒன்றுமே புரியலடா.
டேய், சிஸ்டர் வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் எப்பவும் கலகலப்பாக இருப்பாங்க. அதுவும் உன் முன்னாடி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை காட்டிக்க மாட்டாங்க. நீ தானடா சொல்லுவ.
ஆமாடா, ரொம்ப பெரிய விஷயமா இருந்தால் உடனே என்கிட்ட சொல்லிடுவா. ஆனால் இப்போ ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
ஒருவேளை உங்கள் அம்மா ஏதாவது திட்டிருப்பாங்களோ?
டே, என் அம்மா எங்களை திட்டுறதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாதுடா. அதுவும் இல்லாமல் அதெல்லாம் அவளுக்கு பழகிடுச்சு. இப்போல்லாம் அம்மா திட்டினா வாங்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. அவளும் பதிலுக்கு ஏதாவது பேசி விட்ருவா. இப்போ வேற ஏதோ நடந்திருக்குது.
ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு இப்படி இருக்காங்கன்னா கண்டிப்பாக அங்கே தான்டா ஏதாவது நடந்திருக்கும்.
ஆமாடா, பாட்டி ஊரில் ஒரு மனநல சரியில்லாதால பார்த்தேன்னு சொன்னேன்ல.
ஆமாம், அவன் கூட உங்களை பார்த்து ஏதோ சொன்னான்னு சொன்னியே.
ஆ, ஊரை விட்டு போயிடுங்க, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போவே மீனா ஒரு மாதிரி ஆயிட்டா. ஒருவேளை மீனா அவன் சொன்னதை நினச்சா ஏதோ பயந்து போயிருக்கான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவன் இவ்வளோ குழப்பமா டல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைடா.
ம், இருக்கும்டா. அந்த ஆள் வேற பார்க்கறதுக்கு சாமியார் கெட்டப்பில் இருக்கான்னு சொன்னேல.
கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தான்.
சிஸ்டருக்கு இந்த சாமி பூஜை இதுலெல்லாம் நம்பிக்கை அதிகம் இல்லை? அவன் சொன்னதை நினைச்சு கூட பயந்துருக்கலாம்ல.
ஆமாம், அதை விட்டா வேற காரணம் இருக்க மாதிரி எனக்கும் தெரில. ஆனால் அவன் பயத்தை எப்படி போக்குறதுன்னு தான்டா எனக்கு தெரில.
டே முத்து,
ஆ,
நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி எதையாவது பார்த்து பயந்தவங்களுக்கு இல்லை எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த அம்மா மந்திரிச்சு ஒரு கயிறு கொடுப்பாங்க. அந்த கயிறை கட்டினா எல்லாம் சரியாயிரும்டா.
டேய், கயிறு கட்டினா பயம் போயிடுமாடா?
எதுவும் தப்பு நடக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதுல பயம் எல்லாம் போயிரும்ல. டேய், சிஸ்டர் இதையே நினைச்சு பயந்துகிட்டு இருந்தா அப்புறம் அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிரும்டா. இதை இப்படியே விடக்கூடாதுடா. அவங்க உன்கிட்ட எதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இது ஒண்ணுதான்டா வழி.
கரெக்டு தான். எது வந்தாலும் என்கிட்ட சொல்லுவா. இப்போல்லாம் என்ன கேட்டாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு மட்டும்தான் சொல்கிறா. தூங்காமல் நைட்டு பூரா முழிச்சிட்டு இருக்கா. எதையோ போட்டு யோசிச்சுட்டே இருக்காடா.
அதனால தான் சொல்றேன், சிஸ்டரை கூப்பிட்டு அந்த அம்மாவை போய் பாரு, எல்லாமே சரியாயிரும்டா.
சரி, இதை பண்ணி பார்ப்போம். எனக்கு அவள் பயம் போனால் சரி.
டேய், நான் அவங்க அட்ரஸை உன் மொபைலுக்கு அனுப்புறேன்.
ம்.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
வா ப்ரோ, என்ன என்ன ஆளை காணுமேன்னு பார்த்தேன்.
நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து கொஞ்ச நேரம் ஆச்சு ப்ரோ. உனக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
எனக்கு நீங்க வேலை சொல்றீங்களா?
நீ ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுக்க போற ப்ரோ. உனக்கு பிஏவா ஒர்க் பண்றதுக்கு நாலு பொண்ணுங்களை இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஆமா, நீங்க நேத்தே சொன்னீங்கல்ல. நானும் கொஸ்டினை நேத்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்.
பரவாயில்லையே ப்ரோ, ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு வந்திருக்க. Super bro.
ஆ Santhosh, ம் நீங்க கேட்டுக்கிட்டதுனால இந்த ஆபீஸ்ல உங்களுக்கு ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஒர்க் கொடுத்துருக்கேன்.
ம்
இந்த ப்ரோன்னு சொல்றது, என் பேரை சொல்றது, நீ வா போன்னு பேசுறது, இதெல்லாம் ஆபீஸ்க்கு வெளியே, உள்ள நோ. வெளியே தான் நான் உங்க ஃப்ரெண்டு, ஆபீஸ்ல நான் உங்களுக்கு பாஸ். அதனால என்ன நீங்க இனிமே பாஸ் தான் அட்ரஸ் பண்ணணும்.
பாசா?
அப்பதான் மத்த ஸ்டாஃபும் கீப் அப் பண்ணுவாங்க.
உள்ள பூச்சிக்கு கொடுக்கு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ம்
என்ன பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை பாஸ், நீங்க சொன்னா சரிதான் பாஸ். ஓகே பாஸ், இன்டர்வியூக்கு வர சொல்லாமா பாஸ்?